ஹலோ யூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஸ்ரீதர் இயக்கி மோசமாக ஓடிய 9 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தோல்வி படங்கள் என்பது வேறு, மோசமாக ஓடிய படங்கள் என்பது வேறு. 100 நாள் ஓடாத படங்களை தோல்வி படமாக குறிப்பிடுகிறோம். இப்பொழுது ஸ்ரீதர் இயக்கி மோசமாக ஓடிய படங்களைத்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். 1964இல் வெளிவந்த படம் கலைக்கோயில். முத்துராமன், எஸ்.வி. சுப்பையா, ராஜஸ்ரீ மற்றும் பலர் நடித்த படம். இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி. இந்த படம் ஸ்ரீதர் இயக்கி 30 நாட்கள் ஓடி மோசமான தோல்வியை பெற்ற படம். நஷ்டத்தையும் ஏற்படுத்திய படம். அடுத்து 1973இல் வெளிவந்த படம் அலைகள். விஷ்ணுவர்தன், சந்திரகலா மற்றும் பலர் நடித்த படம். ஸ்ரீதர் தயாரித்த படம். இசை எம்.எஸ். விஸ்வநாதன். இந்த படமும் அவ்வளவு சரியாக ஓடவில்லை. 40 நாட்களுக்கு கீழே ஓடியது. ஸ்ரீதருக்கு நஷ்டத்தை கொடுத்த படம். அடுத்து 1975இல் வெளிவந்த படம் வைரநெஞ்சம். சிவாஜி கணேசன், பத்மபிரியா நடித்த படம். ஸ்ரீதரே தயாரித்த படம். இசை விஸ்வநாதன். இந்த படம் 35 நாட்கள் மட்டுமே ஓடியது. எல்லா இடங்களிலும் சரியாக ஓடாமல் போனது. ஸ்ரீதருக்கு ரொம்பவும் நஷ்டத்தை கொடுத்த படம். அடுத்து 1976இல் வெளிவந்த படம் ஓ மஞ்சு. ஸ்ரீதர் தயாரித்த படம். மாஸ்டர் சேகர் கதாநாயகனாக நடித்து கவிதா கதாநாயகியாக நடித்த படம். சிறுவயது ஜோடிகளை காதல்களாக நடிக்க வைத்து எடுக்கப்பட்ட படம். 30 நாட்கள் மட்டுமே ஓடியது. எங்குமே அவ்வளவு சரியாக ஓடவில்லை. இந்த படமும் ஸ்ரீதருக்கு நஷ்டத்தை தான் கொடுத்தது. அடுத்து 1980இல் வெளிவந்த படம் சௌந்தரியமே வருக வருக. இந்த படமும் மோசமாக ஓடியது. சிவச்சந்திரன், ஸ்ரீபிரியா நடித்த படம். இதுவும் நஷ்டத்தை கொடுத்த படம். அடுத்து 1981இல் மோகன புன்னகை. சிவாஜி கணேசன், அனுராதா, பத்மபிரியா, ஜெயபாரதி மற்றும் பலர் நடித்த படம். இந்த படமும் மோசமாக ஓடியது. 35 நாட்கள் மட்டுமே ஓடியது. இதுவும் நஷ்டத்தை கொடுத்த படமே. அடுத்து 1986இல் வெளிவந்த படம் யாரோ எழுதிய கவிதை. சிவகுமார், ஜெயஸ்ரீ நடித்த படம். இந்த படமும் அவ்வளவு சரியாக ஓடவில்லை. 35 நாட்கள் வரைதான் ஓடி தோல்வியடைந்தது.
அடுத்து 1956இல் வெளிவந்த படம் குளிர்கால மேகங்கள். அர்ஜுன், சாதனா நடித்த படம். இந்த படம் 35 நாட்கள் ஓடியது. அவ்வளவு சரியாக ஓடவில்லை, தோல்வி அடைந்தது. அடுத்து 1991இல் வெளிவந்த படம் தந்துவிட்டேன் என்னை. விக்ரம் நடித்த முதல் படம். ரோஹிணி, விக்ரம் மற்றும் பலர் நடித்தது. இசை இளையராஜா. ஸ்ரீதரே தயாரித்த படம். இந்த படமும் 30 நாட்கள் ஓடியது. இந்த படம் சரியாக ஓடாமல் தோல்வியை தழுவியது. இப்போது சொல்லப்பட்ட இந்த 9 படங்களும் ஸ்ரீதர் இயக்கி ரொம்பவும் நஷ்டத்தை கொடுத்த படங்களாகும். மோசமான தோல்வி அடைந்த படங்களில் பட்டியலில் சேர்க்கலாம். இத்துடன் ரஜினி, ராதா நடித்த துடிக்கும் கரங்கள் படமும் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் 50 நாட்களை கடந்து ஓரளவு நன்றாக ஓடியது. நல்ல வெற்றியை பெறவில்லை. மேலும் உன்னை தேடி வருவேன், இனிய உறவு பூத்தது ஆகிய படங்களும் ஸ்ரீதர் இயக்கத்தில் சுமாராக ஓடிய படங்களே ஆகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.